அனைவருக்கும் வணக்கம். நம்ம adada kanitham சேனலில் முந்தைய ஆண்டுகளுக்கு கேட்கப்பட்ட போட்டித் தேர்வு கணக்குகள் பற்றி பார்த்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் வடிவியல் சார்ந்த கணக்குகள் பார்த்துட்டு இருக்கோம். அந்த 1999ஆம் ஆண்டு TNPSC நடத்தப்பட்ட போட்டித் தேர்வில் கேட்கப்பட்ட கேள்வி என்னன்னா, கொடுக்கப்பட்ட படத்தில் ABCD ஒரு சதுரம், வட்டத்தின் ஆரம் 7 சென்டிமீட்டர் எனில் நிழலிட்ட பகுதியின் பரப்பளவு. பாருங்களேன், பெரிய வட்டம், வட்டத்துக்குள்ள என்ன இருக்கு? சதுரம் இருக்கு. இந்த நிழலிட்ட பகுதியோட பரப்பு தான் கேட்குறாங்க. ரைட்டா? இப்போ நிழலிட்ட பகுதியோட பரப்பு கண்டுபிடிக்க நம்ம என்ன செய்யணும்? வட்டத்தோட பரப்புலேருந்து யாரோட பரப்பை கழிச்சிடணும்? சதுரத்தோட பரப்பை கழிச்சிடணும். வட்டத்தோட பரப்புலேருந்து யாரோட பரப்பை கழிச்சிடணும்? சதுரத்தோட பரப்பளவு கழிச்சிடணும். ஆனால் இங்கே பாருங்களேன், நம்மள்ட்ட என்ன கொடுத்துருக்காங்கன்னா பாதி தான் கொடுத்துருக்காங்க. ரைட்டா? அப்போ முழுமையாக எடுத்தோம்னா இது என்ன ஆயிரும்னா சதுரத்தோட மூளை விட்டமாயிரும். இந்த வட்டத்தோட ஆரங்கிறது யாரோட மூளை விட்டமாக மாறிடுமா? சதுரத்தோட மூளை விட்டமாக மாறிடும். சதுரத்தோட மூளை விட்டங்கிறப்ப இந்த 7 என்ன செய்யணும்னா 2ஆல பெருக்கணும். அப்போ 2 7 என்ன கிடைக்கும்? 14. அப்போ சதுரத்தோட மூளை விட்டங்கிறது வட்டத்தோட எதற்கு சமம்னா விட்டத்திற்கு சமம். வட்டத்தோட எதற்கு சமம்? விட்டத்திற்கு சமம். ஃபர்ஸ்ட் சதுரத்தோட மூளை விட்டம் கண்டுபிடிப்போமா? இப்போ சதுரத்தின் மூளை விட்டம்ங்கிறது எதற்கு சமமா இருக்கு? வட்டத்தின் விட்டம். இப்போ வட்டத்தின் விட்டம்னா வட்டத்தோட ஆரம் கொடுத்துருக்கான பாருங்க, கொடுத்துருக்கான். எவ்வளோ கொடுத்துருக்கான்? 7. விட்டம்ங்கிறது என்ன? ஆரத்தோட 2 மடங்கு தான் விட்டம். அப்போ 2 × 7. அப்போ மூளை விட்டங்கிறது என்னென்ன? டி என்ன கிடைக்கும்? 14 சென்டிமீட்டர். ரைட்டா? நம்ம முன்ன சொன்ன மாதிரி தான் இந்த நிழலிட்ட பகுதியோட பரப்பை எப்படி கண்டுபிடிக்கணும்? வட்டத்தின் பரப்புல இருந்து சதுரத்தின் பரப்பை கழிச்சிட்டோம்னா நம்ம பேலன்ஸ் இருக்க அந்த ஷேடோ ஏரியா கிடைச்சிரும். அப்போ நிழலிட்ட பகுதியின் பரப்பு என்ன? வட்டத்தின் பரப்புல இருந்து வட்டத்தின் பரப்பு மைனஸ் சதுரத்தின் பரப்பு. வட்டத்தின் பரப்புக்கு என்ன ஃபார்முலா? Pi r square. சதுரத்தின் பரப்புக்கு பக்கம் இன்ட்டு பக்கம்னு ஒரு ஃபார்முலா இருக்குது. ஆனால் நம்ம இங்கே கண்டுபிடிச்சிருக்கிறது என்னன்னா மூளை விட்டம். ஏன்னா ஆரம் கொடுத்துருக்காங்க. அப்போ மூளை விட்டங்கிறப்ப ரெண்டால பெருக்கி மூளை விட்டம் கண்டுபிடிச்சு வச்சிருக்கோம். அப்போ மூளை விட்டத்தை வச்சு சதுரத்தின் பரப்புக்கு என்ன ஃபார்முலானா half D square. Half D square. Bike என்ன மதிப்பு? 22/7. ஆரங்கிறது என்ன? 7. அவனே கொடுத்துருக்கான். வட்டத்தின் ஆரம் எவ்வளோ கொடுத்துருக்கான்? 7. அப்போ 7 எத்தனை தடவை இருக்கணும்? 2 தடவை இருக்கணும். பிராக்கெட் மைனஸ் 1/2. டிங்கிறது என்ன? மூளை விட்டம். மூளை விட்டம் என்ன கண்டுபிடிச்சிருக்கோம்? 2 மடங்கு 14. 1 2 2 7 2 14. இந்த 7 இந்த 7 என்ன ஆயிரும்? கேன்சல் ஆயிரும். 7 22 எவ்வளோனா 7 20 140, 7 2 14, 140 ஒரு 14 சேர்ந்தா என்ன கிடைக்கும்? 154 மைனஸ் 7 14 14 10 70 11 77 12 54 13 91 14 98. இப்போ 154ல் 98 போச்சுன்னா எவ்வளோன்னு கண்டுபிடிக்கணும். 154ல் 98 கழிப்போமா? 4ல் 8 போகாது, இது 4000, இது 14,000. 14 8 போனால் என்ன கிடைக்கும்? 6. 14 9 போச்சுன்னா என்ன கிடைக்கும்? 5. அப்போ விடை என்ன? நிழலிட்ட பகுதியின் பரப்பு என்ன கிடச்சிருக்கு? 56 centimetre square. மறுபடியும் சொல்கிறேன், படத்தில் பார்த்தோம்னா நிழலிட்டோட பகுதியோட பரப்பு தான் கேட்டிருக்காங்க. வட்டத்தோட பரப்புலேருந்து எந்த பரப்பை கழிச்சுக்கலாம்? சதுரத்தை கழிச்செடுத்துட்டோம்னா பேலன்ஸ் ஷேடோ ஏரியா கிடச்சிரும். வட்டத்தோட பரப்பு கண்டுபிடிக்கிறதுக்கு ஆரம் கொடுத்துருக்காங்க, கண்டுபிடிச்சிடலாம், அது பிரச்சனை இல்லை. ஆனால் சதுரத்துக்கு வந்து பக்கம் கொடுக்கல. ஆனால் என்ன கொடுத்துருக்காங்கன்னா ஆரம் வச்சு கண்டுபிடிச்சிருக்காங்க, மூளை விட்டம். இப்போ மூளை விட்டங்கிறப்ப இதை இன்னொரு மடங்கு சேர்ந்தால் தான் மூளை விட்டம் வரும் நம்மளுக்கு, ரைட்டா? அப்போ இந்த ஏழோட இந்த ஏழை கூட்டினா என்ன கிடைக்கும்? மூளை விட்டம் கிடைச்சிரும். அப்போ என்ன கிடைக்கும்? 14. அது எதோட இதுக்கு சமம்னா வட்டத்தோட விட்டத்திற்கு சமமாயிரும், ரைட்டா? இதுல இருந்து நம்ம என்ன கண்டுபிடிச்சிடலாம்? விட்டம். சதுரத்தோட பரப்பு நமக்கு எல்லாருக்கும் என்ன தெரியும்னா பக்கம் இன்ட்டு பக்கம் மட்டும்தான் தெரியும். ஆனால் நம்ம கண்டுபிடிச்சிக்கிறது மூளை விட்டம், பக்கம் கண்டுபிடிக்கல. இப்போ மூளை விட்டம் வச்சு சதுரத்தோட பரப்புக்கு என்ன ஃபார்முலானா ஆஃப் இன்ட்டு டி ஸ்கொயர். அதாவது மூளை விட்டத்தை 2 தடவை பெருக்கணும், பெருக்கிய தொகை என்ன ஆக்கணும்? பாதி ஆக்கணும், ரைட்டா? இதை கழிச்சோம்னா நமக்கு என்ன கிடைக்குது? 56 centimetre square. இதை உங்க கொடுத்துருக்க ஆப்ஷனில் ஆப்ஷன் எங்கே இருக்குது? ஆப்ஷன் பியில் இருக்குது.
Adada Kanitham சேனலில் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்க, சப்போர்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
நன்றி.